2025 ஆசிய கிண்ண T20 தொடரின் சாம்பியன் பட்டத்தை india வென்றிருக்கின்றது. பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில india வெற்றி பெற்றிருக்கின்றது. இந்த தொடர் முழுவதும் பாகிஸ்தானை 3 சந்தர்ப்பங்களில் india சந்தித்து வெற்றி பெற்றிருக்கின்றதையும் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்த இரண்டு அணிகளும் மோதுகின்ற முதலாவது தொடர். இந்த தொடர்ல இந்த இரண்டு அணிகளும் மோதுமா, இல்லாட்டி ஏதாவது ஒரு அணி தான் விளையாடுமா, இப்படியான சர்ச்சைகள் சந்தேகங்கள் எல்லாம் எழும்பிய நிலையில் இறுதியாக துபாயிலே போட்டி தொடர் இடம்பெற்று இந்த இரண்டு அணிகளும் ஒரே குழுவிலே விளையாடி 3 சந்தர்ப்பங்களில் விளையாடி இருந்தன. இறுதிப் போட்டியிலும் இந்த இரண்டு அணிகள் தான் மோதியிருந்தன. சாம்பியன் பட்டத்தை வென்ற india கிண்ணத்தை பெற்றுக்கொள்ளல. இது உண்மையிலே விளையாட்டுக்கு சரியில்லாத ஒன்று. இது ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸா பாருங்க, பொலிட்டிக்கலா பொலிட்டிக்கலா பாருங்கன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டே இருப்பாங்க. கருத்துக்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன. நடந்தது என்ன, எந்த எவ்வாறான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத நாங்க பார்க்கலாம். தெரிஞ்சது தெரியாத விஷயங்கள் பல. மொஹசின் நக்வி இவர் தான் ஆசிய கிரிக்கெட் சபையினுடைய தலைவர், சேர்மன், இப்போதைய தலைவராக இருக்கிறார் மொஹசின் நக்வி. இவர் பாகிஸ்தானை சேர்ந்தவர். பாகிஸ்தான் கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையினுடைய தலைவராகவும் இவர் இருக்கிறார். சரி, india வந்து கிண்ணத்தை பெறலாம். ஆசிய கவுன்சில், ஏசிய கிரிக்கெட் கவுன்சிலினுடைய சேர்மன் இருந்து கிண்ணத்தை பெறது எந்தவித தவறுமே இல்லை, பெற்றிருக்கலாம் india. இந்தியாவில் குறைதான். சரி, அவர் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு தலைவராகவும் இருக்கிறார். கிரிக்கெட் கிரிக்கெட் தானே, அதையும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா மூன்றாவதாக இன்னொன்று இருக்குது. இந்த மொஹசின் நக்வி வந்து பாகிஸ்தானினுடைய அரசாங்கத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் தான் பாகிஸ்தான் கிரிக்கெட் கட்டுப்பாடு சபையினுடைய தலைவராகவும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலினுடைய தலைவராகவும் இருக்கிறார். நீங்க ஒரு கிரிக்கெட் கவுன்சிலினுடைய தலைவராக இருந்தால் உங்கள்கிட்ட இருந்து நாங்க ட்ரோஃபியை பெற்றுக்கொள்ளலாம். நீங்க பாகிஸ்தான் அரசாங்கத்தினுடைய அமைச்சராக இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட இருந்து நாங்க எப்படி பெற்றுக்கொள்றது? அதுவும் அரசியல் தானே. இதுதான் india இந்த ட்ரோஃபியை எடுக்கல முக்கியமான காரணம் அது ஒன்று. இதுக்கு வேறு காரணங்கள் முன்வைக்கப்படலாம், இதுவும் ஒன்று. ஏன் அப்படின்னா பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு தொடர்ச்சியாக பாகிஸ்தானினுடைய அரசாங்கம், அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இந்தியாவை கடுமையாக விமர்சிச்சிருந்தாங்க. india தரப்புலையும் பலரும் அவ்வாறு பாகிஸ்தானை விமர்சிச்சிருந்தாங்க. குறிப்பாக இவர்கள் பல நாடுகளில் பல ஊடகங்கள்ல வந்து india பற்றி முரணான கருத்துக்கள் பலவற்றை சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், india வந்து சிந்து நீர், அதாவது அது பிரச்சனைக்குள்ளாகி இருந்தது. சிந்து நீர் ஒப்பந்தம், இந்த தண்ணியும் ரத்தமும் ஒரே நேரத்தில் கலக்கக்கூடாது அப்படின்னு சிந்து நீர் ஒப்பந்தத்துல இருந்து கூட india கட்டுப்பாடுகளை விதிச்சிருந்தது. அது மாத்திரமல்ல, இந்த சிந்தூர் ஆபரேஷன்ல வந்து பல பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்தன. இதை தாண்டி இந்த தொடர்ல முதல் போட்டியிலிருந்து இது இறுதி வரை இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையில நடந்த விஷயங்கள், வீரர்கள் எந்தெந்த விடயங்கள்ல ஸ்போர்ட்ஸ்மேனாக மறந்தாங்க அப்படின்றத வந்து நாங்க பார்க்கலாம். முதல் போட்டி உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தானும் india மோதிய போது இரண்டு நாட்டு வீரர்களும் கை குலுக்கிக் கொள்ளல. டாஸ் போடுற டைமா இருக்கலாம், விளையாடி மேட்ச் முடிஞ்ச பிறகா இருக்கலாம், பிரசன்டேஷன் கொடுத்ததுக்கு பிறகா இருக்கலாம், கை குலுக்கி கொள்ளல, ஹேண்ட் ஷேக்கிங் இல்லை.
இது பேச முதல் நாளே இது வந்து குறை சொல்லப்பட்டிருந்தது. இது பெரும் சர்ச்சையாக கூட மாறி இருந்தது. அதுக்கு பிறகு அந்த போட்டியில வந்து சூரியகுமார் யாதவ் இந்த வெற்றியை நாங்க இந்திய ராணுவத்தினருக்கு தான் கொடுக்கிறோம், அவர்களுக்கு சமர்ப்பிக்கிறோம்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்ல, பஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களை ஞாபகப்படுத்திக் கொள்றோம் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இதையே இங்க திணிக்கிறீங்க அப்படின்றது இந்தியாவுக்கு எதிரான இல்லாட்டி வேறு பலருடைய கருத்துக்களாக இருந்தது. அடுத்த போட்டி, இரண்டாவது போட்டி. இந்த இரண்டாவது போட்டி வரும்போது நடந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமா பாருங்க. போட்டி ஆரம்பமானது. ஆனால் இரண்டு அணி வீரர்களுக்கு இடையில சின்ன சின்ன வாய் தகராறு எல்லாம் நடந்தது, சர்ச்சைகள் வந்தது, ரியாக்ஷன்ஸ் அப்படியெல்லாம் இருந்தது. அதுல முதல் மோசமான ஒரு ரியாக்ஷனாக பாகிஸ்தான் அணியினுடைய துடுப்பாட்ட வீரர் அரை சதத்தை பெற்றதுக்கு பிறகு கன் ஒன்ல ஷூட் பண்ற மாதிரி பேட்டை தூக்கி காட்டியிருந்தார். அந்த ரியாக்ஷன் வந்து அந்த சந்தர்ப்பத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாததாக மாறியிருந்தது. இதுக்கு முன்னுக்கு மகேந்திர சிங் தோனி உள்ளிட்ட வீரர்கள் கூட அவ்வாறான ரியாக்ஷனை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அது அந்த காலம் வேறு. இப்போ ஒரு போர் இடம்பெற்று அதை முடிவை சந்திச்சிருக்கக்கூடிய நேரத்துல, போர் நிறுத்தம் கண்டிருக்கக்கூடிய நேரத்துல, ஒரு தொடர் நடக்குமா நடக்காதா என்ற இருக்கிற நேரத்துல அந்த தொடர்ல அப்படியான ஒரு செய்கை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாததாக சொல்லப்பட்டது. அது ஒன்று. அடுத்தது ஹரிஷ் ராவ், பாகிஸ்தானினுடைய வேகப்பந்து வீச்சாளர், பவுண்டரி லைன்ல இருக்கும் போது விராட் கோலியினுடைய பெயர் வந்து உச்சரிக்கப்பட்டது. அவரை பற்றி எல்லா வீரர்களுமே ஞாபகப்படுத்துவாங்க. ஒவ்வொரு போட்டிகளில் போகும்போது ரசிகர்களை இருக்கக்கூடியவர்கள் விராட் கோலியை ஞாபகப்படுத்துவது வழமை. விராட் கோலி விராட் கோலி என்று சொல்ல ஹரிஷ் ராவ் வந்து ஒரு செய்கையை காட்டியிருந்தார், ரியாக்ஷன். இந்தியாவினுடைய 6 போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தினதாக போர்க்காலத்துல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில யுத்தம் இடம்பெற்ற அந்த சில நாட்கள்ல சொல்லியிருந்தது. அதை இந்தியா மறுத்திருந்தது, அப்படி நடக்கலண்டு. அதனை ஹரிஷ் ராவ் சுட்டி காட்டியிருந்தார். அதாவது 6 விமானங்கள், போர் விமானங்களை பாகிஸ்தான் இந்தியாவினுடைய விமானங்களை சுட்டு வீழ்த்தியதை செய்கை மூலம் காட்டியிருந்தார். அது மிக பெரும் சர்ச்சையை வெடித்தது, சர்ச்சையாக மாறியிருந்தது. அதுக்கு பிறகு வீரர்கள் ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கொள்ளல, அதாவது கை குலுக்கிக் கொள்ளல. போட்டி முடிஞ்சது, இந்தியா வெற்றி பெற்றது. மூன்றாவது போட்டி நேற்றும் ஒரு சம்பவம் பதிவானது. இந்த போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தின அந்த சந்தர்ப்பத்தை இந்தியாவினுடைய பந்து வீச்சாளர் பும்ரா செய்கை மூலமாக மீண்டும் ஞாபகப்படுத்தியிருப்பார். அதாவது ஹரிஷ் ராவ் ஆட்டமிழக்க செய்து, போல்டு முறையில் ஆட்டமிழக்க செய்து அதை ஞாபகப்படுத்தியிருக்கிறார். இப்போ கமெண்ட்ஸ் எல்லாம் பேசப்படுறது இப்படிதான். அப்போ இந்தியாவினுடைய 6 விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தினது உண்மைதான் போல, அதனை பும்ராவும் ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்ற கருத்து இப்போ வந்திருக்குது. ஆனா பும்ரா வந்து அந்த செய்கை மூலமாக ஹரிஷ் ராவினுடைய அந்த ரியாக்ஷனை தான் ஞாபகப்படுத்தி இருந்தார். ஆனால் அதே போல பாகிஸ்தான் அணியினுடைய தலைவர் செக் எடுத்தது, செக்கை அப்படியே எடுத்துட்டு அப்படியே வீசிட்டு போற மாதிரியான ஒரு வைரல் வீடியோ இப்போ வெளியாயிட்டு இருக்குது. ஆனா அந்த காசு வந்து எப்படியுமே என்னதான் அந்த செக்கை வீசினாலும் வீரர்களுக்கும் சரி, 75,000 அமெரிக்க டாலர் அந்த பணம் வந்து வீரர்களுக்கும் சரி அணிக்கும் சரி ரனசப்ன்ற ரீதியில கிரெடிட் ஆகி தான் ஆகும்.
ஆனா அந்த தொகையை அவங்க வந்து வீசல, அந்த தொகையை வந்து நிராகரிக்கல. இது ட்ரோஃபி, இந்த பிரசன்டேஷன் செரமனியில கொடுத்தப்பட்ட அந்த செக்கை தான் அவர் தூக்கி வீசியிருக்கிறார். சரி, இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த போட்டி முடிவடைந்து பிரசன்டேஷன்ல ரெண்டு பேரும் கேப்டன்ஸ் பேசிக்கொண்டாங்க. சூரியகுமார் யாதவ் சொன்னார், நடந்த விஷயங்கள்லாம் பேசிட்டு, இந்த இந்திய ராணுவத்தினருக்கு என்னுடைய அத்தனை முழு கட்டணத்தையும், இதுல கிடைக்கக்கூடிய அத்தனை பரிசுகளையும் பணப்பரிசுகளை நான் இந்திய ராணுவத்துக்கு தான் கொடுக்க போறேன் அப்படின்றது வெளிப்படையாக சொன்னார். பாகிஸ்தான் கேப்டன் சொன்ன விஷயம், india சரியாக ஸ்போர்ட்மேன்ஷிப்ல விளையாடல, அவர்கள் போட்டியை போட்டியாக பார்க்கல அப்படின்ற மாதிரியான கருத்தை தெரிவித்து வன்மையாக அதனை கண்டித்திருந்தார். இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. உண்மையில இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில, இந்த வீரர்களுக்கு இடையில போட்டி இப்படி பிரச்சனை வர்றதுக்கு இந்த நாட்களுக்குள்ளே சில சில விஷயங்கள்லாம் பதிவானது நாங்க ஞாபகப்படுத்த வேண்டும். உங்களுக்கு தெரியும், india பாகிஸ்தானுக்கும் இடையிலான இந்த போர், சிந்தூர் ஆபரேஷன் நடந்த போது, இரண்டு நாடுகளுக்கு இடையில யுத்தம் நடந்த போது, அந்த யுத்த நிறைவுக்கு பிறகு இந்திய பாகிஸ்தானுக்கான அந்த போர் நிறுத்தத்துக்கு காரணம் தான் தான் அப்படின்றத டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தார். ஆனா india அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. india அதனை எதிர்த்திருந்தது. மூன்றாம் தரப்பினுடைய தலையீடு இல்லாமல் தான் நாங்கள் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தோம், பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதுக்கு அமைய அப்படின்ற விஷயம் சொல்லியிருந்தார். பாகிஸ்தானினுடைய அமைச்சர்கள் மற்றும் அரசியல்வாதிகளினுடைய சில சர்ச்சையான கருத்துக்கள் மீண்டும் யுத்தத்தை ஆரம்பிக்கிறதுக்கு, யுத்தத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தியிருந்தது. இது india தரப்பு ஏற்கனவே சொல்லியிருந்தது. அதுக்கு பிறகு இந்த வரி பிரச்சனையில அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கான வரி வீதத்தை 50ஆக அதிகரித்திருந்தது, 50 வீதமாக. அதே நேரம் பாகிஸ்தானுடைய வரி வீதத்தை 19ஆக குறைத்து டொனால்ட் ட்ரம்ப் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். எண்ணெய் உற்பத்திக்கு பாகிஸ்தானுக்கான அந்த எண்ணெய் உற்பத்திக்கு பாகிஸ்தானுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க போவதாக சொல்லியிருந்தார். நீங்க சொல்லிட்டு போங்க, நீங்க வந்து ஒத்துழைப்பு வழங்குங்க, 19 வீதமாக வரி வீதத்தை குறைங்க. ஆனா அவர் சொன்ன இன்னொரு விஷயம், இந்தியாவும் பாகிஸ்தான்கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதுக்கான காலம் தொலைவில் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து. இது மீண்டும் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருந்தது. பாகிஸ்தானினுடைய அதிகாரிகள் அமெரிக்கா சென்று ட்ரம்பை சந்திக்கின்றார்கள். இதற்கிடையில் ட்ரம்பினுடைய அமெரிக்காவினுடைய முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஒருவர் சொல்லியிருந்த ஒரு விஷயம், அதாவது ட்ரம்பை பொறுத்த மட்டும் அவருடைய தன் தேவைக்காக, தனது சொந்த சில முக்கியமான தேவைகளுக்காக பாகிஸ்தானினுடைய வணிகத்தை எதிர்பார்க்கிறார் அப்படின்றது வெளிப்படையாக சொல்லியிருந்தார். இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையில் இந்த வாரம் இந்த போட்டி, கிரிக்கெட் போட்டி இடம்பெற்று வர நேரத்தில் ஐக்கிய நாடுகள் சபை பொதுக்கூட்டத்தில் இரண்டு நாடுகளினுடைய உறுப்பினர்கள் பேசியிருந்தாங்க. அதுவும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி சில நேரம் போட்டிகள்ல இவ்வாறான வீரர்கள் இவ்வாறு நடந்து கொள்றதுக்கு தூண்டுதலாக அமைந்திருக்கலாம். என்ன நடந்ததுன்னா, இந்த பாகிஸ்தானுடைய பிரதமர் மற்றும் அதிகாரிகள் சென்றிருந்தார்கள். அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் சொன்ன ஒரு விடயம், தூதுவ அதிகாரிகள், அதாவது இந்தியாவினுடைய பாகிஸ்தானினுடைய அந்த போர் நிறுத்தத்துக்கு முக்கியமான காரணம் டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்கா என்று சொல்லியிருந்தாங்க. அது india வெறுக்கிற, இது எதிர்க்கிற ஒரு விஷயம். அதை தாண்டி சிந்து நதி ஒப்பந்தம் குறித்து கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இது அத்தனையுமே இந்தியாவை எரிச்சலூட்டுகின்ற சில விடயங்களாக மாறி இந்தியாவினுடைய தூதுவர் கூட வெளிப்படையாக சில விடயங்களை சொல்லியிருந்தார்.
ஐக்கிய நாடுகள் சபையில் பேசும்போது, உரையாற்றும் போது பல எச்சரிக்கையான சில விடயங்களை கூட பதிவு செய்திருந்தார். இதற்கிடையில் தான் இறுதிப் போட்டி இடம்பெற்றிருக்கின்றது. இப்படி நிறைய விஷயங்கள், அரசியல் ரீதியில் சில விடயங்கள், சூடான சில விடயங்கள் பதிவாகும் நேரத்தில் வீரர்களும் அந்த களத்தில் இருக்கும்போது இவ்வாறு இரண்டு நாட்டினுடைய வீரர்களும் இவ்வாறு பேசிக்கொள்வது என்பது சாதாரணமாக ஏற்றுக்கொள்ளலாம். சரி என்று சொல்லல, அந்த நிலைமை அவ்வாறு உருவாக்கி இருக்கும் என்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்துக்களை சொல்லியிருந்தார் இந்தியாவுக்கு. எப்படி தெரியுமா? அதாவது சிந்தூர் ஆபரேஷன் மாதிரி களத்தில், விளையாட்டு களத்தில் நாங்கள் வென்று விட்டோம், india வென்று விட்டோம் என்ற மாதிரி கருத்து சொல்லியிருந்தார். இதற்கு இந்தியாவிலே இந்திய பிரதமருக்கு எதிராக சில எதிர்வலைகள், எதிரான கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அவர் இங்கு எந்த ஒரு மதத்தையோ மொழியையோ நாட்டை, ஏன் பாகிஸ்தான் என்று கூட மென்ஷன் பண்ணல. அதுல அவர் சொன்னது, சிந்தூர் ஆபரேஷன் போன்று india களத்தில், விளையாட்டு களத்திலும் வெற்றி பெற்றிருக்கின்றது. இதுல பாகிஸ்தான் பேர் வரவே இல்லை, அச்சு அவர் பதிவு செய்யவும் இல்லை. இதுதான் கிரிக்கெட்ல நேற்று வரைக்கும் பதிவான சில செய்திகள், இன்று வரை பதிவாகி இருக்கக்கூடிய செய்திகள். அரசியலும் விளையாட்டும் வேறு வேறு, ஆனால் சில சந்தர்ப்பங்களில் விளையாட்டிலும் அரசியல் இருக்கின்றது. அதை தாண்டி வரும்போது நிச்சயமாக இவ்வாறான நடத்தைகள் இடம்பெறும் என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை.